ஸ்தோத்திரம் காலை மன்னா பரிசுத்த ஆவியானவரின் முதல் அசைவாடுதல் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது ஆழத்தின் மேல் இருள் இருந்தது தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் ஆதி ஆகமும் ஒன்று ரெண்டு ஆதி ஆகமும் ஒன்று ஒன்னில் ஆதியிலே தேவன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதை நாம் காண்கிறோம் ஆகவே வானம் அதாவது பரலோகம் என்பதும் கூட இவ்வசனத்தில் காணப்படுகிறது ஆனால் ஆதியாகமம் ஒன்று இரண்டு தேவன் என்று அல்ல பூமி என்று துவங்குகிறது ஆகவே நாம் அங்கு பரலோகத்தை காண்பதில்லை மாறாக ஒழுங்கின்மையும் குழப்பத்தையும் வெறுமையையும் ஆழத்தையும் இருளையுமே நாம் அங்கு காண்கிறோம் ஆகவே பூமிக்குரிய காரியங்களுக்கு முதலிடம் கொடுப்பவர்கள் ஒழுங்கின்மையிலும் இருளிலும் குழப்பத்திலும் வெறுமையிலுமே அதாவது இவை எல்லாம் நரகத்தையே சித்தரிக்கின்றன முடிவடை முடிவடைகிறார்கள் என்பதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை அன்பான தேவ பிள்ளையே உன் வாழ்க்கையில் தேவன் முதன்மையானவராகவே இருப்பாராக உன்னுடைய ஜீவியத்தின் ஒவ்வொரு அம்சத்துக்கும் அவரே துவக்கமாக இருப்பாராக அப்போது நீ பூமியிலே பரலோகத்தை அனுபவிக்கலாம் முதல் அசைவாடுதல் தேவ ஆவியானவரின் அசைவாடுதலாக இருந்தது என்பதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் முதலாவதாகவும் பிரதானமாகவும் அசைவாடுகிறவராய் இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவரே நாம் எதிர்பார்க்கிறபடி எல்லா காரியங்களும் ஒழுங்காக இருந்தபோது அல்ல சகலமும் குழப்பமான நிலையில் இருந்த பரிசுத்த ஆவியானவர் அசைவாடினார் வெளிச்சம் இருந்தபோது அல்ல இருள் இருந்தபோதுதான் அவர் அசைவாடினார் சகலமும் அனல் கொண்டிருந்த அல்ல எங்கும் வெறும் குளிர்ந்த தண்ணீர் மட்டுமே இருந்தபோதுதான் அவர் அசைவாடினார் ஒரு வல்லமையான எழுப்புதலுக்காக காத்திருந்து அதற்காக இது எத்தகையதோர் ஊக்கமளிக்கும் இதற்கு ஒத்ததொரு வெளிப்படுத்தலை சங்கீதக்காரன் நம்மோடு பகிர்ந்து கொள்கிறான் நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மை நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன் சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூன்று அவன் கர்த்தருடைய நன்மையை காணவில்லை எனினும் அதை தான் காணப்போவதாக அவன் விசுவாசித்தான் அப்படி இல்லாவிடில் அவன் சோர்வுற்று அதைரியமடைந்திருப்பான் அன்பான தேவ பிள்ளையே நீர் ஒரு எழுப்புதலை காணா காணாததின் நிமித்தம் சோர்வுற்று அதைரிய இருக்கிறீரா திடன்கொள்வீராக விசுவாசிப்பீராக நீரதை கண் கண்டடைவது நிச்சயம் ஆமேன்